வீட்டு விலங்குகள் கனவில் வந்தால் கெட்டது நடக்குமா? எந்த வீட்டு விலங்கு நம் கனவில் வந்தால் என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்கும்? நல்லது நடந்தால் ஓகே தான், பட் அதுவே கெட்டது நடந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்? கனவு கண்ட மறுநாள் என்ன பண்ணணும் கெட்டது நடக்காமல் இருக்க? தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்கள் கனவு பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. Welcome to all in one Nandhini channel. உங்கள் கனவுல நாய் வந்துச்சு அப்படின்னா என்னென்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். நார்மலாக நாய் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வர மாதிரியோ இல்லை வீட்டில் இருக்கிற மாதிரியோ உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கும், நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி கிடைக்கும், மற்றவங்க கிட்டேருந்து உதவிகள் உங்களுக்கு தாராளமாக கிடைக்குங்க. இதுவே நாய் வந்து உங்களை கடிக்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மற்றவங்கனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கரெக்டாக வேலை செஞ்சுருந்தாலும் கெட்ட பேர் உருவாகலாங்க. அதனால ரொம்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். சரி, இந்த மாதிரி ஒரு கெட்ட கனவு வந்துட்டால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கனவு கண்ட பிறகு நாம் செய்ய வேண்டியது, உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் வந்து பக்கத்திலே இருந்தது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வரலாங்க. இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, யார்கிட்டையுமே தேவையில்லாமல் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் விஷயத்தில் தலையிடுறதை தவிர்க்குங்க. தவிர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. உங்கள் கனவுல பூனை வர்றது அப்படிங்கிறது நல்லதே கிடையாதுங்க. அதாவது பூனை வந்து உங்களுடைய அடுப்படியில் வந்து குட்டி போடுற மாதிரியோ இல்லை அடுப்பு கரையில் வந்து படுத்திருக்கிற மாதிரியோ உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா கெட்ட செய்திகள் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதும், பொருளாதாரத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. அது மட்டும் இல்லாமல் பூனைகள் வந்து உங்களை துரத்துற மாதிரி, இல்லை கடிக்கிற மாதிரி, இல்லை பூனைகளை வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நண்பர்களுக்குள்ளேயோ அல்லது உங்களுக்கு நெருங்கிய உறவுகளுக்குள்ளேயோ மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி பூனைகள் உங்கள் கனவுல வர்றதுக்கு காரணம். சரி, பூனைகள் வந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும், இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான பரிகாரம் நீங்கள் உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், யாருக்கிட்டேயுமே வந்துட்டு உங்களுடைய பர்ஸ்னல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், பர்சனல் விஷயத்தை வந்து ஷேர் பண்ணவே கூடாது. அப்படி நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இன்றைக்கி கேட்டுட்டு நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் சொன்ன அந்த ரகசியத்தை காப்பாற்ற மாட்டாங்க, உங்களே பிரச்சனையில் மாட்ட வச்சுடுவாங்க. அதனால ரொம்பவுமே வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த செயல்களை செஞ்சாலும் யோசித்து நிதானமாக முடிவெடுக்கணும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, அதே மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப் சேர்றது, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் வந்து தள்ளி போட்டுருங்க. கொஞ்சம் நிதானமாக யோசித்து பண்ணுறது நல்லதுங்க. தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த தொழிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சிருந்தால் ஆரம்பிங்க. யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கஷ்டப்படுறதுக்கான சூழ்நிலை நீங்களே உருவாக்கிடுவீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தவிர்த்திடலாங்க. ஆடு கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது ஆடு வந்து நம்ம கனவுல வருது அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த தொழிலில் நல்ல லாபம் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதனால உங்களுக்கு ஆடு கனவுல வர்றது அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான், நல்லது தான் நடக்கும், நல்ல செய்திகளை கேட்பீங்க, லாபம் வந்து உண்டாகும் அப்படிங்கிறதான் நல்ல கனவு தான் இது. கோழி கனவில் வந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி வந்து கனவுல வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் நினச்ச காரியம் நினச்சபடியே உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கிறதுக்கு போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது, உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். நீங்கள் ஒரு விஷயம் மனசில் நினச்சிருந்தா அது நடக்குமா நடக்காதான்னு ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்துகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் இந்த கனவு வந்துச்சுன்னா நீங்கள் அந்த என்ன விஷயத்துக்காக மனக்குழப்பத்தில் இருக்கீங்களோ அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த மாதிரி கனவு வந்து உங்களுக்கு உணர்த்ததுக்கு காரணங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முயல் கனவுல வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னா கெடுதல் தான பலன்கள் தான் கொடுக்கும், கெட்ட பலன்களை தாங்க கொடுக்கும். என்ன மாதிரி கெட்ட விஷயம் அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை நமக்கு உருவாக்கும் அப்படிங்கிறதுங்க. நீங்கள் நல்லா பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, எனக்கு அதெல்லாம் வந்து அப்படி ஆகாது அப்படின்ற பர்சனுக்கு இந்த மாதிரி முயல் வந்து கனவுல வருது அப்படின்னா உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது.
உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியான சிக்கல் வரப்போகுது. அப்போ நீங்கள் இப்போ இருந்தே சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நீங்கள் பல்காக ஏதாவது வந்து திங்ஸ் வாங்க போட போகிறீங்க அப்படின்னா அதை யோசித்து பண்ணணும். ஏன்னா ஃப்யூச்சரில் அதனுடைய விலை வந்து குறையலாம், அல்லது உங்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு கூட, இது பண முடக்கம் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கு காரணம். கனவுகள் அப்படிங்கிறது கடவுளுடைய அருள் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக வரும். ஏன்னா நமக்கு ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை நம்மளைய தயார்படுத்திக்கிறதுக்காகத்தான் இந்த கனவுகள் அப்படிங்கிறது வருதுங்க. காளை மாடு வந்து கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, காளை மாடு நம்ம கனவுல வந்துச்சுன்னா துன்பத்தை கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் நம்ம துன்பப்பட போகிறோம், பொருளாதார ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நமக்கு ஏதாவது துன்பம் நேரப்போகுது அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான். அதுவே காளை வந்து நம்மளை துரத்துற மாதிரி நம்ம அதை கண்டு பயந்து ஓடுற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா ஒரு மரண பயம் நமக்குள்ளே ஏற்படும் அப்படிங்கிறது. அப்போது இந்த மாதிரி கனவு வந்தால் இதுக்கான சொல்யூஷன் என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கனவு கண்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு வண்டியில் போனாலும் சரிங்க, ரொம்ப கவனமாக பார்த்து தான் போகணும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக போகலாம், ஆனால் எதிரில் வரவங்க வந்துட்டு உங்களை வந்து கீழே விழுகிற மாதிரி, ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். அப்போ உங்களுக்கு இந்த கனவு உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதுங்க. அப்போது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் யார்கிட்டையாவது பணம் வந்து கொடுக்க போகிறீங்க, ரொம்ப வருஷ ஃப்ரெண்டு, என்னை வந்து கண்டிப்பாக அவர் ஏமாற்ற மாட்டார், எனக்கு அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது அப்படின்ற இருக்கிற பர்சனாக இருந்தால் கூட நீங்கள் பணம் உங்களுடைய பணம் கொடுக்க போனாலும் சரி, இல்லை ஜாமீன் கையெழுத்து போட போனாலும் சரி, அதுக்கு சரியான முறையில் ஆவணங்கள் தயார் பண்ணி கையெழுத்து அவங்கக்கிட்ட வாங்கி, இப்போ ஒரு பணம் கொடுக்குறீங்கன்னா எவ்வளவு நாட்கள்லாம் அவங்க திருப்பி தருவாங்க என்ன ஏதுங்கிற டீட்டெயிலை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கி அதுக்கப்புறம் அந்த பணத்தை வந்து கொடுங்க. இல்லைன்னா ஃப்யூச்சரில் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்காம போகலாம், அல்லது அந்த பணத்தினால உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சொல்யூஷனை தான் நம்ம வந்து பார்த்துக்கணும். இதுதான் இதுக்கான பரிகாரம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவனமாக இருந்துட்டாலே நம்ம பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியுங்கிறது தான் பரிகாரங்க.
பசு உங்கள் கனவுல வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, பசுவை நார்மலாக ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாதிரியோ நிற்கிற மாதிரியோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரியோ உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போய் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வரதுக்கு காரணம். அடுத்ததாக வந்து பசு வந்து கன்று போடுற மாதிரி, பசு வந்து அந்த கன்று போடுற மாதிரியான ஒரு அந்த பிரசவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரசவ டைமை வந்து நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் துன்பம் வரப்போகுது, துன்பத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அப்போது இதுக்கான பரிகாரம் என்ன, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பர்சனல் விஷயத்தை யார்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஐயோ அவங்க கஷ்டப்படுறாங்களே நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு முன்னே போய் நின்று நீங்கள் பேசுகிறது இதெல்லாம் எதுவுமே வந்து பண்ணவே கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படிங்கிறதான் பரிகாரம். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே துன்பமுமே ஏற்படாதுங்க. இதுவே வந்து பசுவும் கன்றும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. நீங்கள் யார்கிட்டயாச்சும் உறவுகள் கிட்ட வந்து சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் ஏற்பட்டும் ரெண்டு பேரும் இப்போ வந்து ஒற்றுமையாக வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு அர்த்தங்க. புறா வந்து உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்களை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புறா வந்து உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவுகளுக்குள்ள பிரிவு ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம், அல்லது அண்ணன் தம்பி, அக்கா தம்பி, இந்த மாதிரி ஏதாவது உறவுகளுக்குள்ளே வந்து க்ளோஸாக இருக்கிறவங்கக்குள்ள பிரிவுகள் ஏற்படும், மனஸ்தாபங்கள் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது. அப்போது இந்த மாதிரியான ஒரு கெட்ட கனவாக நமக்கு வருது, இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய துணைக்கிட்டேயோ உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல வந்து எந்த ஒரு கோவத்தையுமே காட்டாமல் சண்டை போடாமல் அமைதியாக போயிடுங்க, விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய உறவும் நிலைக்கும். அதே சமயத்தில் உங்கள் இருவருக்கும் உண்டான பிரச்சனைகள் அப்படிங்கிறத அப்படியே வந்து குறைய ஆரம்பிச்சிரும். உங்கள் துணையும் உங்களே புரிஞ்சுப்பாங்க. சிறிது காலத்திலேயே இது வந்து மாறிடும்.
பன்றி கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பன்றி கனவுல வந்தால் கெட்டது. ஏன்னா நம்ம பன்றி மேலே வந்து நம்மளோட வாகனத்தில் வந்து பன்றி மோதிருச்சு அப்படின்னா அந்த வாகனத்தவே நம்ம திரும்ப வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அடுத்தவங்கக்கிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிறமே. அப்போ அந்த பன்றி நம்ம கனவுல வந்தால் எப்படி நல்லதாக இருக்கும், கெடுதல் தானே ஏற்படும் அப்படின்னு நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. பன்றி நம்ம கனவுல வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. தடைப்பட்ட காரியம் வந்து தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அந்த காரியம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நடக்கும். கழுதை கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் மற்றவங்க மூலிமா வந்து கிடைக்கக்கூடிய பாராட்டு கௌரவமெல்லாம் தடைப்பட்டுட்டே இருந்துச்சு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்களுக்கு கௌரவம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பாராட்டுக்கள் கிடைக்கும். மற்றவங்க மூலிமா நீங்கள் கௌரவிக்கப்படுவீங்க. அந்த மாதிரி செயல்கள் செய்வாங்க. உங்கள் பிள்ளைகள்னால நீங்கள் கௌரவிக்கப்படுவீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுடைய கௌரவம் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் கழுதை உங்கள் கனவுல வந்துச்சுன்னா அதுக்கான அர்த்தம். உங்கள் கனவுல கிளி வந்துச்சு அப்படின்னா, அதாவது பச்சை கிளி, அந்த கிளி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான். நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்க, தட்டி தட்டி போயிட்டே இருக்குது, வரன் இன்னும் உங்களுக்கு அமையல அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல முறையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவுமே சிறப்பான இடத்துலேருந்து வரன் அமையும் அப்படிங்கிறதும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி பச்சை கிளி வர்றதுக்கான காரணம். செம்மறி ஆடு கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வம் சேரும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. புதுசாக வண்டி வாங்கிறது, நகை வாங்கிறது, வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, அதே மாதிரி வாங்கின வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான செல்வம் வந்து உங்களுக்கு சேரப்போகுது அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவு. அதனால இந்த சமயத்தில் செல்வத்தை சரியான முறையில் சேமித்து வச்சுக்கோங்க.
நம்ம கூடிய கனவு வந்து எத்தனை நாட்களுக்குள்ளே நடக்கும், எத்தனை வருடத்துக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிறத நேரத்தை பொறுத்து அமையுங்க. அதாவது மாலை வந்து 6 மணியிலேருந்து ஒரு 8:30 மணி, அதாவது 8:30 9 மணிக்குள்ளே இரவு நீங்கள் இந்த டைமுக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ளே நடக்குங்க. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த 8:30 மணியிலேருந்து ஒரு 11 மணிக்குள்ளே நீங்கள் காணக்கூடிய கனவானது 3 மாதத்துக்குள்ளே வந்து பளிச்சுடுங்க.
அதே வந்து நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் அந்த 11 மணியிலேருந்து ஒரு 1:30 மணி, 1 மணி 1:30 மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துடுங்க. அதே வந்து இந்த 1 மணியிலேருந்து விடிய காலை ஒரு 3:30 4 மணி அந்த டைமில் நீங்கள் காணக்கூடிய கனவு வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்களுக்குள்ளே பழிச்சிடுங்க. அதே 3:30 மணியிலேருந்து 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது உடனே பழிச்சிடுங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து கனவு சாஸ்திரம் வந்து கூறக்கூடியது. அதனால நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து நம்ம உங்களுடைய கனவுகளை என்கிட்ட செப்ரேட்டாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எப்படி என்கிட்ட கேட்குறது, அதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத இந்த வீடியோவுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக வந்து கேட்குறதுக்கான டீட்டெயிலை பார்க்கணுன்னா இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளுக்கான அர்த்தத்தை முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா கால் பண்ணி இந்த இதில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற விவரத்தை கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலை சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் மூலமாக தெரியப்படுத்துங்க. எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்ல ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.